என் அன்பு தமிழ் சொந்தங்களை, யூடியூப் சேனலுக்கு வரவேற்க நண்பர்களே, சொந்தங்களே, எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? மழைக்காலத்துல மழை காலத்துல சூப்பரா இருப்பீங்க, கண்டிப்பா சேஃபா இருங்க, பாதுகாப்பா இருப்பீங்கிற நம்பிக்கையோட நான் திரும்ப நான் ஆரம்பிக்கிறேன். தேர்தல் அண்ணா அஞ்சு மாசம் தான் இருக்குது தமிழ்நாடோட சட்டசபை தேர்தல். இந்த தேர்தல் நேரத்துல வந்து நகை கடன் தள்ளுபடி செய்வாங்களா செய்ய மாட்டாங்களா தமிழக மக்களுக்கு ஆஹ் ஒரு ஆர்வமும் பாதி பேருக்கு ஆஹ் அப்படிலாம் இல்லைங்க, நீங்க சொல்ற மாதிரிலாம் நடக்க போறது இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்காங்க. அது ஏன் அந்த சந்தேகம் வந்துடுச்சுங்க கூடிய ஒரு விஷயத்தையும், அது மட்டும் இல்லாம வேற எந்தெந்த கடன்கள் எல்லாம் தள்ளுபடி பண்ண போறாங்க, நிறைய விஷயங்கள் இருக்கு. அந்த விஷயங்களுக்கு முன்னாடி நான் சொல்லிடுறேன். இந்த வீடியோ ஃபுல்லா நீங்க பார்த்தா மட்டும்தான் அந்த விஷயங்களை நீங்க ஃபுல்லா தெரிஞ்சுக்க முடியும். என்ன சந்தேகம் வந்துச்சு தமிழ்நாடு மக்களுக்கு, தமிழ்நாடு அரசு வந்து அவங்களுடைய முடிவுல வந்து எப்படி உறுதியா இருக்க போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கணிச்சிடலாம். ஜாதகம் இல்ல, ஜோசிடம் இல்ல, ஆஹ் கண்டிப்பா நான் சொன்னதை தான் நம்ம செய்வோம், ஆஹ் செய்வதை தான் சொல்லுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஒரு ஆர்வ ஆரம்பத்திலேயே நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். அதன் அடிப்படையில இந்த நகைக்கடன் தள்ளுபடி வந்து எத்தனை சவரன் நகைக்கடன் தள்ளுபடி அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோ போட வந்திருக்கேன். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா நீங்க பார்த்த நண்பர்களுக்கு எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. புதிய நண்பர்கள் யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணி ட்விட்டர் சேனலுடைய நெருங்கிய சொந்தங்களை அடங்க பக்கத்துல இருக்க பெல் பட்டனை ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. நகைக்கடன் தள்ளுபடி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுங்கிறது மிகப்பெரிய ஆறாம் வாரத்தோட மிகப்பெரிய ஒரு பட்டாசு வெடிச்சு மத்தாப்பு வெடிச்சு வரவேற்கக்கூடிய ஒரு சூழ்நிலை தான் ட்விட்டர் சேனல் நமக்கு கையில எடுத்திருக்குது. ஏன் எடுத்துக்கணுங்க, ரெண்டாயிரத்தி பத்துல கலைஞர் கருணாநிதி இருக்கும் ஆட்சியில இருக்கும்போது அஞ்சு சவரன், எட்டு சவரன், ஒன்பது சவரன் கூட்டுறவு வங்கிகள், மத்திய கூட்டுறவு வங்கி, தொடக்க வேளாண்மை கூட்டுறவு வங்கி, Indian bank, Indian Overseas bank, Canara bank, bank of India, State Bank of India, எல்லா பேங்க்லையும் தள்ளுபடி பண்ணினா மிகப்பெரிய ஒரு மகான் தான் முதலமைச்சர் மு கருணாநிதி. இப்ப அவர் காலமான சூழ்நிலை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் ஆட்சிக்கு வரணும்னு சொன்ன பார்த்தாங்கன்னாக்கா ரெண்டாயிரத்தி இருபதுல இந்த அஸ்திரத்தை கையில எடுத்தாரு. நகைக்கடன் தள்ளுபடி கண்டிப்பா உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொன்னாரு. அந்த சூழ்நிலையில எல்லாரும் ஓட்டு போட்டு ஜெயிக்க வச்சுட்டோம். ஜெயிக்க வச்சதுக்கு அப்புறம் கூட்டுறவு வங்கிகள்ல அடகு வச்சவங்களுக்கு மட்டும்தான் கிடைக்கும் அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் எல்லாருக்கும் வயிற்றுல புளியை கரைக்க ஆரம்பிச்சிருச்சு. அது மட்டும் இல்லைங்க, நாலு சவரன் நகை, அஞ்சு சவரன் நகை அப்படின்னு சொல்லிட்டு திட்டம் போட்டாங்க. சார் கடைசியில நாற்பது கிராம் அஞ்சு சவரன் நகை கடனுக்குள்ள இருந்தாதான் தள்ளுபடி கிடைக்கும்னு சொன்னாங்க. அதுக்கு மேல இருந்தவங்களுக்கு யாருக்கும் கிடைக்கல. அதுக்கு மேல்முறையீடு பண்ணி பண்ண சொல்லியிருந்தாங்க. மேல்முறையீடு பண்ணியும் நமக்கு கிடைக்கல. காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, வாகனம் இருந்துச்சு, சொந்த வீடு இருந்துச்சு, அரசு உத்தியோகத்துல இருந்தீங்க, பென்ஷன் வாங்குறீங்க, இன்கம் டாக்ஸ் கட்டுறீங்க, பல காரணங்கள் சொல்லி கழிச்சு காட்டினாங்க. சோ இப்ப பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அது மாதிரி செய்வாங்களாண்டாக்கா நத்திங். அப்படி செஞ்சாக்கா கண்டிப்பா வந்து ஆட்சிக்கு நம்ம கொடு வந்து நான் அரசு கட்டில நம்ம உட்கார முடியாதுன்னு சொல்லிட்டு திமுகவுல இருக்கிறவங்க எல்லாருக்குமே தெரியும். சொன்னதை செஞ்சுட்டார் முதலமைச்சர் இந்த அஞ்சாண்டு காலத்துல அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் ஒரு நம்பிக்கை வந்திருக்கு. அதே முதலமைச்சர் மறுபடியும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல மே மாசம் நடக்கக்கூடிய தேர்தல்ல மறுபடியும் திமுக ஆட்சி கட்டில் அமைஞ்சாக்கா தமிழ்நாடு மக்களுக்கு ஒரு சுபிட்சமான ஒரு வாழ்க்கை பிறக்கணும் அப்படின்னு சொன்னாக்கா இந்த நகைக்கடனை வந்து கையில எடுத்திருக்கிறாரு. இதே மக்கள் வந்து பாதி பேர் என்ன சொல்றாங்கன்னு கேட்டீங்கன்னா, சார் இதெல்லாம் சும்மா டுபாக்கூருங்க, இதெல்லாம் நம்பாதீங்க, இதை பத்தி நீங்க ஏன் வீடியோ போடுறீங்க அப்படிங்கிறாங்க. அதே அதே மக்கள்ல முக்கியமான அமைச்சர் பெருமக்கள்கிட்ட வந்த செய்திகளை சொல்லும் போது சார் நீங்க சொல்றது கண்டிப்பா நடக்கும், எங்க அப்பா அரசு ஊழியர், எங்க அரசுக்கு காவ காவல்துறை அதிகாரியா இருக்காங்க, எங்க வந்து அரசு ஆசிரியரா இருக்கிறாங்க, எங்க அப்பா வந்து ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்ல இருக்காங்க, கண்டிப்பா செய்வேன்னு தான் சொல்றாங்க. ஏன்னா அரசு ஊழியர்களுக்கு வந்து நிறைய நலத்திட்டங்களை வச்சிருக்காரு, நிறைய சலுகைகள் செஞ்சிருக்கிறாரு, அகவிலைப்படியில இருந்து எல்லாமே அதிகப்படுத்தி கொடுத்திருக்கிறாரு. அதே அடிப்படையில வந்து அரசு ஊழியர்கள் தான் வந்து தேர்தல் களத்திலேயே நிக்கிறாங்க, வாக்குச்சாவடி முகவர்களா இருக்கிறாங்க. அதனால எங்க அப்பா சொன்னாங்க, எங்க மாமா சொன்னாங்க, சித்தப்பா சொன்னாங்க, எல்லாம் சொல்லும்போது என்ன இருக்குன்னு கேட்டீங்கன்னாக்கா பாசிட்டிவா திமுக அரசு கொண்டுட்டு போயிட்டு இருக்கு அப்படிங்கிறது மட்டும்தான் உண்மை. எந்தெந்த வங்கிகள்ட்ட நிறைய பேர் கேள்வி கேட்கறீங்க, இந்தியன் பேங்க் கிடைக்கும், இந்தியன் ஓவர்சீஸ் பேங்க் கிடைக்கும், பொதுத்துறை வங்கியை பொதுவா நீங்க கேட்கறீங்க. இந்த நிமிஷம் வரைக்கும் அவங்க அறிவிப்பு எதுவுமே கொடுக்கல. கூட்டுறவு வங்கிகளுக்கு மட்டும் ஒரு நல்ல ஒரு எதிர்காலம் இருக்கு, தள்ளுபடி பண்றதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்கு. சோ இது யாருக்கெல்லாம்னாக்கா உங்களுக்கு வந்து முறையா நீங்க Aadhaar, PAN card, ration card கொடுத்து நீங்க மெம்பர்ஷிப் ஆயிருந்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பா ஒரு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. விவசாய கடன் வச்சிருந்தீங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் தள்ளுபடி பண்றதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கு. சோ நிறைய நண்பர்கள் கேட்கறாங்க, சார் நகைக்கடன் மட்டும் தான் தள்ளுபடி பண்ணுவாங்களா தேர்தல் வாக்குறுதியில ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அப்படின்னா? அது மட்டும் தாங்க இல்லைங்க, நகைக்கடன் மட்டும் இல்லைங்க, நகைக்கடன், பயிர்க்கடன், சுய உதவிக்குழு கடன், கல்வி கடன், மகளிர் உரிமை தொகை ஆயிரம் பிளஸ் ஐநூறு ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் கொடுக்க போறதா தமிழ்நாடு முதலமைச்சர் வந்து முடிவு பண்ணியிருக்கிறதா சொல்லிட்டு உதயநிதி ஸ்டாலின் துணை முதலமைச்சர் சொல்லியிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாம யாரு தகுதியானவங்க யாருக்கு தகுதி இல்லாதவங்க எங்கக்கூடிய பாரபட்சமே இல்லாம இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு கண்டிப்பா அனைவருக்குமே கிட்டத்தட்ட நாலு கோடி மக்களுக்குமே கிடைக்கக்கூடிய இருக்கு. குறிப்பா நாலு கோடி மக்கள் தமிழ்நாட்டுல இருந்தாலும் அனைத்து குடும்ப அட்டைதாரர்களுக்குமே இந்த மகளிருக்கு மட்டும் இந்த ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அதே மகளிர் விடியல் பயணமா இருக்கட்டும், அதே வந்து நலத்திட்டங்களா இருக்கட்டும், எல்லாமே தொடர்ந்து செய்ய போறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. இந்த பொது நகை கடன் விஷயமா வந்து நிறைய பேர் கேள்வி கேட்டிருக்கிறாங்க. பொது நகை கடன்னா பொதுத்துறை வங்கிகள்ல வச்சிருக்கிறவங்களுக்கு எல்லாம் கண்டிப்பா கிடைக்குமா சார்? அது மட்டும் இல்லாம விவசாய கடன் இல்லாம சொந்த பர்பஸ்க்காக நான் வாங்கியிருக்கிறேன், அதாவது என்னுடைய மகனுடைய கல்யாணத்துக்காகவோ, படிக்கிற அப்ராடு போறதுக்கு, வெளிநாடு போறதுக்கோ, படிப்புக்காகவோ, சொந்த விஷயங்களுக்காகவோ, மருத்துவ செலவுக்காகவோ நான் வாங்கியிருக்கேன், நிலம் வாங்குறதுக்கு வாங்கியிருக்கிறேன், மற்ற நகை புதுசா போய் ஜுவல்லரியில வாங்குறதுக்காக நான் அடகு வச்சிருக்கேன், எங்களுக்கெல்லாம் கிடைக்குமா? கண்டிப்பா உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. ஆனா ஒரே ஒரு இது வச்சிருக்காங்க, செக்கு என்ன வச்சிருக்காங்கன்னா பொதுத்துறை வங்கிகளுக்கு இப்போதைக்கு அறிவிப்பு இல்ல. டிசம்பர் மாசம் பிறந்துருச்சு. இந்த மாசம் இறுதிக்குள்ள, அதாவது பதினஞ்சு டு இருபதாம் தேதிக்குள்ள நமக்கு ஒரு செய்தி வரும். அந்த செய்தி வந்துச்சுன்னா ரகசியமா நான் உங்ககிட்ட நான் போட்டு உடைச்சிடுறேன். சோ ரகசியமா இருக்க போறது டிடி சேனல். ஏன்னா பல்லாயிரம் பேர் பல லட்சம் பேர் பார்க்கக்கூடிய ஒரே சேனல் சொன்னோம்னாக்கா நம்ம டிடி சேனல். நம்ம டிடி சேனலை கொண்டுட்டு போற உங்க ஆர்வம் எனக்கு நல்லா தெரியுது. உங்க உதவியோட உங்க சப்போர்ட்டோட தான் இந்த நம்ம வளர்ந்துகிட்டு இருக்கிறோம். நீங்க இல்லைன்னா கண்டிப்பா நானும் இல்லை. இந்த டிடி சேனல்ல உங்க அன்புக்கே நான் எப்பவுமே வந்து சல்யூட் பண்றேன். சோ உங்க அன்புக்கும் ஆதரவுக்கும் நன்றி தெரிவிச்ச நம்ம டிடி சேனல் குழுமம் எப்பவுமே உங்களுக்கு வந்து நன்றி தெரிவிச்சுக்கிட்டே இருக்கும். அதே சமயத்தில் நகைக்கடன் தள்ளுபடி மூணு சவரன் அஞ்சு சவரன் சொல்லிட்டுனாங்க. இப்போதைக்கு மூணு சவரன், மேபி அடுத்த இதுல வந்து தொடரல எங்களுக்கு வந்து அடுத்த வாரம் பத்து நாளைக்கு அப்புறம் ஒரு மாசத்துக்குள்ள இந்த டிசம்பர் முப்பதாம் தேதிக்குள்ள கிறிஸ்துமஸ் நியூ இயருக்குள்ள செய்திகள் வந்துச்சுனாக்கா பொதுத்துறை வங்கிகளுக்கு கிடைக்குமா, அது மட்டும் இல்லாம அஞ்சு சவரனா எட்டு சவரனா அப்படிங்கிற ஒரு டாபிக் வந்துச்சுனாக்கா கண்டிப்பா நான் சொல்றேன். இப்போதைக்கு அந்த ஒரு வீடியோ முடிக்கிறதுக்கு ஒரே ஒரு விஷயம் சொல்றீங்கன்னாக்கா, இப்போதைக்கு கூட்டுறவு வங்கி பிளஸ் திரு சவரன் கோல்டு லோன் மட்டும்தான் தள்ளுபடி கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு புதிய செய்திகளை தமிழ்நாடு அரசிடமிருந்து வந்திருக்கிற அடிப்படையில டிடி சேனல் சொந்தங்களுக்கு, தமிழ்நாடு மக்களுக்கு இந்த பெரிய மெகா தமாக்காவை போட்டு உடைக்கிறதுக்குள்ள மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த கண்டிப்பா இந்த வீடியோ பிடிச்சிருந்த நண்பர்களுக்கு, சொந்த பந்தங்களுக்கு, பக்கத்துல இருக்கிறவங்க எல்லாருக்கும் கொண்டு போய் சேர்க்க வேண்டியது நம்ம கடமை, உங்க கடமை, நம்ம டிடி சேனல் சொந்தங்களின் கடமை அப்படின்னு சொல்லிட்டு நான் அன்போடு நான் உங்களை கேட்டுக்கிறேன். அது மட்டும் இல்ல, சந்தேகத்தை கமெண்ட்ஸ்ல கேளுங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை பிடிச்சிருந்துச்சுன்னா நண்பர்களுக்கு எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. நண்பர்களே, புதிய அத்தியாயத்தோட புதிய டாபிக்கோட நுண்ணு காரசாரமா அடுத்த வீடியோல உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி.